செம்பாக்கத்தில் பாலஸ்தீனம் ரஃபா அகதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்தி அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து வரும் இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் பாலஸ்தீனம் ரஃபா அகதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்தி அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து வரும் இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசைன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமுமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஹாஜா ஹனி மற்றும் விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டித்து கண்டன உரையாற்றினர். இதில் மாவட்ட பகுதி நிர்வாகிகள், தமுமுக மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அகமது, தமுமுக பகுதி செயலாளர் முகமது இம்தியாஸ் உட்பட தமுமுக, மமக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாட்டுடைய விடுதலை போரை ஆதரிக்கக்கூடியவர்களும் இஸ்ரேலுக்கு எதிராக அவருக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இந்திரா காந்தி அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். ராஜீவ் காந்தி உறுதுணையாக இருந்தார்கள். இந்திய மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு நிலையே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மண்ணின் மைந்தர்களை இடம்பெற செய்கின்றார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நூறாண்டு கால போராட்டம். இந்த நூறாண்டு கால போராட்டத்தில்
ஓங்கியவே, ஓங்கியவே, சமுதாய ஒற்றுமை ஓங்கியவே, நீங்கியவே நீ.
1984ஆம் ஆண்டு யாசர் அரஃபாத் அவர்களுக்கு கொடுத்த வரவேற்பு உரை, தி ஃபேமஸ் இந்தியன் ஸ்பீச்சஸ் என்று சொல்லக்கூடிய, டெல்லியில் இருக்கக்கூடிய நாளையோடு முற்றுப்புள்ளியை காண இருக்கின்ற, தோழர் சொன்னது போல இந்தியாவை காக்க இந்தியா எழுந்திருக்கின்றது. பயங்கர பாசிஸ்டுகள் இன்றைக்கு
முழுவதும் மாணவர்கள் பாலஸ்தீன பக்கமே, பாலஸ்தீன பக்கமே. போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். பாலஸ்தீன போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். இஸ்ரேலில் பாலிஸ்தீன, இஸ்ரேலில் பாசிசம், இஸ்ரேலில் பாசிசம்.
பாட்டம். இந்தியாவின் பயங்கரவாதம், இந்தியாவின் பயங்கரவாதம் நாளையோட முடியட்டும், நாளையோட முடியட்டும். காந்தி தேசம் உங்கள் பக்கம், காந்தி தேசம் உங்கள் பக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும். பாலஸ்தீன போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.